நடிகைகள் என்னதான் முதல் படம் வெற்றி படமாக கொடுத்தாலும் அடுத்தடுத்த படம் அவங்களுக்கு சரியாக அமையலைன்னா அவங்க இருக்க இடமே ஈஸியாக தெரியாமல் போயிடுது. ஸோ இதற்காக அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நடித்த நடிகர் கூட நடிக்கக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடிகர் ராசி இல்லை அப்படின்றது காரணத்துக்காக அவங்க அந்த நடிகர் கூட நடிக்க விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க ஒதுக்கி வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நடிகைகள் எந்தெந்த நடிகரை ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பட்டியலில் ஃபஸ்ட்டு இருக்கிறது நம்மளோட மீரா ஜாஸ்மின். இவங்க தமிழில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகமான மூவி ரன். இதில் மாதவனுக்கு பேரிங்காக பண்ணியிருப்பாங்க. அண்ட் படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு தாங்க சொல்லணும். இதை தொடர்ந்து நிறைய மூவிஸில் ஹீரோயினாக வலம் வந்துட்டு இருந்தாங்க. பட் இவங்களோட விளையாட்டுத்தனமான ஆக்டிவிட்டீஸ் அண்ட் ஹீரோயினுக்கான அம்சம் இல்லாத அந்த முகத்தினால இவங்களோட கெரியரே ட்ராப் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு மூவி என்ன தான் மாதவன் கூட நடித்து ஹிட்டு கொடுத்தாலும் அதுக்கு கொஞ்சம் கூட பிரயோஜனமே இல்லாத அளவுக்கு இவங்களோட கெரியர் வந்து ட்ராப் ஆகிடுச்சு தான் சொல்லணும். ஸோ செகண்ட் நம்ம லிஸ்ட்டில் யார் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சதா. இவங்க தமிழில் ஜெயம் மூவி மூலிமா அறிமுகமானாங்க. அண்ட் படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ இதை தொடர்ந்து விக்ரம், அஜித், மாதவன் கூட நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. என்னதான் பெரிய ஆக்டர்ஸ் கூட நடிச்சிருந்தாலும் அந்த இடத்த எப்படி தக்க வச்சுக்கணுன்ற தந்திரம் இவங்களுக்கு தெரியாததுனால ஆளே இடம் தெரியாமல் போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க மாதவன் கூட நடித்த மூவி எதிரி அண்ட் பிரியசகி மூவி ஒரு கலவையான விமர்சனம் பெற்றிருந்ததுனால ஸோ இவங்களுக்கு அந்த படம் மிகப்பெரிய ஃப்ளாப்பு கொடுத்துன்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் இவங்களும் ராசி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிவிட்டு இவங்களும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸில் இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னேகா. இவங்க தமிழில் மட்டும் இல்லைங்க, மற்ற லாங்குவேஜஸ்லேயும் நடித்து புன்னகை அரசின்ற பட்டத்துடன் நிறைய நடிகர்கள், முன்னணி நடிகர்கள் கூட நடித்து போட்டியிட்டிருக்காங்க. ஸோ அதிலும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா கமல், விஜய், அஜித், பிரசாந்த் போன்ற நடிகர்கள் கூட நடித்து வெற்றி படமாகவும் மாற்றிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த நடிகை மாதவன் கூட நடித்த ரெண்டு மூவி என்னவளே அண்ட் பார்த்தாலே பரவசம் மூவி ரெண்டுமே படு ஃப்ளாப்பு. ஸோ அதனால் இவங்க மாதவன்ற பேரை கேட்டாலே ஐயோ அவர் ராசி இல்லாத நடிகர், அவர் கூட இனிமேல் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக மறுத்துட்டாங்களாம் இவங்க. நம்ம லிஸ்ட்டில் ஃபோர்த் பிளேஸில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகை அமோகா. இவங்க தமிழில் ஜேஜே மூவியில் மாதவனுக்கு பேரிங்காக பண்ணியிருந்தாங்க. என்னதான் இது இவங்களோட ஃபஸ்ட்டு மூவியாக இருந்தாலும் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றதுக்காக சொல்லணும். பட் அதுவே முதலும் கடைசியுமா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு தமிழில் வேறு எந்த பட வாய்ப்புமே கிடைக்கவில்லை. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கச்சேரி ஆரம்பம் ஜீவா படத்தில் ஒரே ஒரு ஐட்டம் சாங்க்கு டான்ஸ் ஆடி இருப்பாங்க. ஸோ இதுவே இவங்களுக்கு முதலும் கடைசியுமா ஆயிடுச்சு. இது என்ன ராசின்னு யாருக்குமே தெரியல. கடைசியாக நம்ம பட்டியலில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரித்திகா சிங். உங்களுக்கு ஃபஸ்ட்டு படமே மாதவனுக்கு பேரிங்காக பண்ணுற ஆப்ஷன் கிடச்சிருந்துச்சு. ஸோ இறுதி சுற்று படம் மூலிமா மாதவனுக்கு பேரிங்காக தமிழில் அறிமுகமானாங்க. அண்ட் படமும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தாங்க ஓடிச்சு. ஸோ இதை தொடர்ந்து அவங்க ஆண்டவன் கட்டளை, சிவலிங்கம், ஓமை கடவுள்ன்ற போன்ற படங்களையும் நடிச்சிருக்காங்க. இப்போ ரீசன்ட் டைம்ஸில் இவங்ககிட்ட ஒரு இன்டர்வியூவில் அகைன் மாதவன் கூட பேரிங் பண்ணுறீங்களான்னு கேட்டதுக்கு பட்டும் படாத மாதிரி விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க பதில் சொல்லிட்டாங்க. இதற்கு காரணம் இப்போ மாதவன் சினி ஃபீல்டில் அப்டேட்டடாக இல்லைன்றதுக்கே இது காரணம். ஸோ மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.